இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல திரைப்பட இயக்குனரான ஏ.கே. சுப்பிரமணியன் அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. tamil சினிமாவோட மூத்த இயக்குநர்களில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான் ஏ.கே. சுப்பிரமணியன் அவர்கள். அண்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் இயக்கியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இவரோட ஆரம்ப காலகட்டத்தில் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன், அது மட்டும் இல்லாமல் எஸ்.பி. முத்துராமன் போன்றவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் அவங்க கிட்ட கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ஆற்றலின் மூலியமா ஏகப்பட்ட tamil படங்களை எடுத்திருந்தாரு. குறிப்பாக பெண்ணை வாழ விடுங்கள் அப்படிங்கிற படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து வீட்டு மாப்பிள்ளை போன்ற படம் எடுத்திருந்தாரு. இதுவுமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரியான படங்கள் எடுத்த அவர் காலப்போக்கில் அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் படங்கள் ஹிட் கொடுக்கல. அண்ட் தொடர்ந்து திரைத்துறையிலிருந்து ஒதுங்கியும் இருந்தார். இந்த ஒரு நிலையில ஏ.கே. சுப்பிரமணியன் அவர்கள் வயது மூப்பு காரணமாக கடந்த சில வருடங்களாகவே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தார். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை போய்கிட்டு இருந்துச்சு. அண்ட் இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில சிகிச்சை பலனின்றியும் அதே போல வயது மூப்பு காரணமாகவும் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏ.கே. சுப்பிரமணியன் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியானதை தொடர்ந்து tamil திரையுலகத்தில் அவரை தெரிஞ்ச எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக மூத்த நடிகர்கள் மற்றும் மூத்த இயக்குநர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவங்க அப்படின்னு இவங்க எல்லாருமே தொடர்ந்து அவரை பற்றின ஏகப்பட்ட செய்திகளை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஏ.கே. சுப்பிரமணியன் அவர்களோட மறைவு அப்படிங்கிறது உண்மையிலேயே tamil சினிமாவுக்கு பேரிழப்பு தான் அப்படின்னு மூத்த நடிகர்கள் எல்லோருமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க பிரபல நடிகர் மற்றும் இயக்குனரான பாண்டியராஜன் அவர்களை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கன்னிராசி அப்படிங்கிற படத்தின் மூலயமா tamil இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாகி இருந்தவர் தான் பாண்டியராஜன். அந்த ஒரு படத்தை தொடர்ந்து கோபாலா கோபாலா, கில்லாடி மாப்பிள்ளை, நெத்தியடி, பாட்டி சொல்லை தட்டாதே, கதாநாயகன் அப்படின்னு தொடர்ந்து ஏகப்பட்ட ஹிட் படங்களை கொடுத்து tamil சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனர் மற்றும் நாயகனாக மாறியிருந்தவர் பாண்டியராஜன் அவர்கள். அவரோட ஹைட் கம்மியாக இருந்தாலுமே அவரோட திரைக்கதை கொண்டு போகிற விதம் மற்றும் நகைச்சுவை இது மாதிரியான காரணங்களால் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்தார். குறிப்பாக அவர் எம்ஜிஆர் சாரோட மிகப்பெரிய ஒரு ரசிகர். எப்படியாவது அவரை பார்க்கணும், அவர் தன்னோட கல்யாணத்துக்கு கூட்டி வரணும் அப்படின்னு ரொம்ப முனைப்போட இருந்தாராமா. அண்ட் அதே மாதிரி சொல்லி வச்ச மாதிரியே அதை சொல்லி செஞ்சிருக்காரு. அவரோட கல்யாணத்துக்கு எம்ஜிஆர் அவர்களை வர வச்சிருக்காரு. அண்ட் அவரோட கல்யாணத்தில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரோட கல்யாணத்தில் எடுக்கப்பட்ட ஏகப்பட்ட ஃபோட்டோஸ்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போகுது. அண்ட் இந்த நடிகர்கள்லாம் அப்போ இப்படி தான் இருந்தாங்களா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் அவரோட குடும்ப புகைப்படமுமே இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போகுது. அவரோட பையன் பார்த்தீங்கன்னா சினிமாவில் ரொம்பவே நல்ல ஸ்கிரிப்டாக எடுத்து நடிச்சு வந்துட்டு இருக்காரு. பட் மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கல. கடைசியாக ஒரு ப்ளூ ஸ்டார் படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. அந்த கேரக்டர் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து tamil சினிமாவில் அடுத்தடுத்து அவர் நல்ல கதாபாத்திரம் பண்ணணும் அப்படின்னு பாண்டியராஜனும் சரி அவரோட ரசிகர்களும் சரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் பாண்டியராஜ் அவர்களோட பையன் மிகப்பெரிய ஹீரோவாக வராரா அப்படின்னு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.